ஒரே சங்கத்தின் திட जा ശ്രീ ധർമ്മശാസ്ത്ര ക്ഷേത്രത്തിലിതാ ഈ വർഷത്തെ പൂരത്തിന് നേരമായി കഴിഞ്ഞു വീണ്ടും ഒരു പൊൻപൂരം നിറഞ്ഞു നിൽക്കുമ്പോൾ മറക്കാനാകുമോ അവന്റെ നാമധേയം ഈ രചിച്ചു ആന കേരളത്തിന്റെ നിറഞ്ഞാടിയ ചേർത്തു നിർത്തുമെന്ന വാശിയുമായി പനക്കൽ ിൽ ആഘോഷത്തിന്റെ പ്രജാപതിയാകുമാൻ കച്ചമുറുക്കി ഒരുങ്ങുന്ന തമ്പുരാൻകുട്ടിയുടെ വരവ് ഈ നാടിന്റെ ഹൃദയത്തിൽ ഉത്സവശീലുകൾ പകർന്ന് കടന്നു വരുന്ന പനക്കലേ കൂട്ടി அடக்கட்ட காவின்ட பூர பூமியே புலிகள் வாடி செவி கொள்ள நீகார் டீம் கள்ளிகளின் அபிமானமாய் இந்தாரு சீமார் வீர பிரணியapuram விஜுவின்டையும் கருவின்டையும் கைகள் பிடித்து வரிையால வரிையாவலில் ஆயிரம் கணேடுமே மட்டுமல்ல வேறுட்ட சந்தத்தை आवेशத்தின் தீவீரமாய் நமதாரம் கொண்டே பேரின்பத்தின் லட்சியாலினோடின் தெலகூவியாய் கடந்து வருவனல் கதமலுக்கு பிரிய நேருண்ட வாடி கததங்கள் மாத்தும் கலைகியுடைய பிரிய புத்திராய் வளர்ந்தவன் வன்றி குமாரன் இவித்து ஸ்ரீ கந்தம் இதா ததி கோலது மஹா ஜனங்களுடைய கோட்டையை அணைையிலே பத்து வருடங்கள் இருந்து அந்த சக்கரேட்டிக்கு காரணமாக்க வந்ததாலத்தி தெற்கால சங்காட்டில் ஆந்தி ததயம் பிடிச்சு கொண்டு அவதாரம்வுடி உள்ளுடையும் மண்ணி பத்திரவா நடந்து மரியாய் இடங்களில் நின்றவன்

ുംരവ് കണ്ടാൽ ആരാണെന്ന സൂര്യതന്ത്രം ആഴയിൽ പോയി തെളിയിച്ച ഇരുപതാം കൂറിന്റെ മണ്ണിൽ തർക്കമില്ലാത്ത തലപ്പൊക്കം കാണിച്ച ഇരുപതാംകൂറിന്റെ

ஜூனியர் பிரதேஷ அபிமான நாயகன் ನಮಸ್ಕಾರ ಗುಣಾಂತರ ನೀಕೋದೋ ಕ್ಷೇತ್ರ ಸಮಿತಿಯ ಪ್ರಸನ್ನ ಸೇವೆ ನೀಡಿ ನಿಮಗೆ ಪ್ರವಾ ತಾಂಗಿವ್